உங்களோட வீடுகளுக்குள்ள உங்களோட வீட்டுக்குள்ள உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் சில செய்திகளை சொல்ற முதலாவது செய்தி என்ன தெரியுமா உங்களோட மாப்பிள்ள மாற உங்களோட அதிகாரம் மிக்கவனா நீங்க பார்க்கணும் முதலாவது செய்தி கணவன் என்பவன் குடும்பத்தில தூண் அவன் அதிகாரம் மிக்கவன் அவன் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவன் அவன் பார்க்கிற பார்வையில் அர்த்தம் எல்லாம் இத பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துங்க வீட்டுக்குள்ள உமாவையே வாப்பா மாப்பிள்ளைய மதிக்கிறல்ல புள்ளகள் மதிக்குங்களா உன் மண்டு மண்டுபுடா

வளர்ந்து வார பிள்ளைகள் ஒரு நாளும் கண்ணிய படுத்தாதே அது அடிப்படை முதலாவது உம்மான்றவ பிள்ளைகளுக்குல எதை பதிக்கணும் தெரியுமா மகேன் பாப்பா பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறாரு தெரியுமா எங்களுக்கா இந்த வெயில உனக்கு ஒரு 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 பத்து நிமிஷம் கடைக்கு போய்ட்டு வாங்கன்னாலே நீங்க தலையை பிடிச்சு கொண்டு எதோமா வெயிலுமா மண்டை புடக்க பாக்குது வெடிக்க பாக்குறது அப்பவங்களோட பாப்பா வயல்ல எப்படி கஷ்டப்படுறாரு தெரியுமா எப்படி வெயில போறாரு தெரியுமா இதை புள்ளகளுக்கு உணர்த்துங்க தியாகத்தை பாப்பா வெளிநாட்டில் இருந்து கஷ்டப்பட்டு எங்களுக்காக வேண்டி தியாகம் செய்யறாரு உழைக்கிறாரு இல்ல மலண்டில் மேடில்ல பள்ளம் இல்ல கஷ்டப்பட்டு வாப்பட வாப்பட மையத்துக்கும் வரல ஓட வாப்பட உமா வாப்போட மையத்துக்கும் வரல அவரு இவ்வளவு இந்த உணர்வுகளை பிள்ளைகளுக்கு பதிய வைங்க நீங்க எப்ப கணவன் அதிகாரம் மிக்கவனாக நீங்க பாக்குறீங்களோ உங்களோட வீட்டுக்குள்ள பறக்கத்தீங்க வாசலை நீங்க செழிப்பா பாக்கீங்க